உடன் பழம் இப்போ மரத்துல இருந்து விழுந்த உடனே எடுத்தாச்சு. தேவையான அளவு பிரவுன் சீனி.
Thanushan View YouTube சேனலை பாருங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் அவங்களுடைய வீடியோஸை பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.
வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் அச்சுவேலி தனுசன். என யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். இந்த தினம் எங்கே நிற்கிறோம்னு சொன்னால், யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் வந்து அச்சுவேலி பிரதேசத்தில் இருக்கிற எங்களோட வீட்டை நிற்கிறோம். என்னுடைய வீட்டை என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், பனங்காய் பணியாரம் மட்டும் சுட்டு சாப்பிட போகிறோம். அந்த பனங்காய் பணியாரம் சொல்கிற காணொலியை தான் உங்களுக்கு வழங்க உள்ளே. வேறு உங்கள் காலனிக்குள் செல்லலாம்.
இன்றைக்கு பனம் பழம் எடுத்திருக்கேன் பனங்காய் பணியாரம் சுடுறதுக்கு. அதுக்கு முன்னுக்கு பனம் பழத்தை மேலால முதல் கழுவி கொள்ளணும். கீழே விழுகிறது தானே, இப்போ அது மண்ணுகள் ஏதாவது இருக்கும், ஊத்தியல் இருக்கும், கழுவி கொள்ளணும். நல்ல பழங்க. நல்ல வாசமாக இருக்கு. நல்லா இருக்கு. பனங்காயில் பனங்காய் பணியாரம் பெனாட்டு செய்யலாம். உடன் பழம் இப்போ மரத்துல இருந்து விழுந்த உடனே எடுத்தாச்சு. இது வேறு 2-3 நாள் செல்ல விட்ட பழம்ண்டா மேலே வண்டுகள் அடிக்க வலிக்கிட்டு மணக்கும். அப்போ உடன் பழத்தில் செஞ்சால் தான் டேஸ்டாகவும் இருக்கும். இதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பனங்காய் கழுகி எடுப்போமே. இப்படி களி வரணும். அதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து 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 இனி இந்த பனங்காய் களியில் இருக்கிற தும்பை அரிதட்டில் வடிச்சு எடுக்க போகிறோம். எடுத்தால் தான் பனங்காய் பணியாரம் சுடுறதுக்கு சரியாக இருக்கும். தும்போட செய்ய இயலாது. இப்படி தேய்ச்சோம்னா அந்த மேலே அந்த தும்புஞ்சு வருது. சின்ன சின்ன குருணி தும்புகள் மற்றது தூசியல் மாதிரி எதுவும் இருந்தாலும் இவ்வளோ தும்பு. பனங்காய்களில் இருக்கிற தும்புகள் எல்லாம் எடுத்து இப்போ பனங்களி ரெடி ஆயிட்டு தான். இப்போ நாங்கள் கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கொள்வோம். இப்போ பனங்காய் பானி காய்ச்சியாச்சு, நல்ல பதமாக வந்துட்டு இறாக்குவோம். காய்ச்சின பனங்காய் பானியோட கூப்பன் மா, அவிக்காத கூப்பன் மாவும் சீனியும் இப்போ கலக்க போகிறோம். ஏற்கனவே உப்பு கலந்து வச்சிருக்கு, அதால் உப்பு சேர்க்க தேவையில்லை. பானியில் உப்பு கலந்து தான் நாங்கள் காய்ச்சினாங்க. இப்போ தேவையான அளவு மா போட்டுக்கொள்ளுவோம். அளவை பார்த்து பார்த்து போட்டுக்கொள்வோமா. இதெல்லாம் போடுவோம்.
சரி, கையடி அச்சா இல்லை. தேவையான அளவு சீனி. நாங்கள் வெள்ளை சீனி சேர்க்கிற இல்லை, அப்போ ப்ரௌன் சுகர் தான் சேர்க்கிறது. இந்த பழம் இப்போ மாவு ஒரு 5 நிமிஷம் ஊறட்டும். அதோட நாங்கள் இருக்கா வத்தாப்பழம் வெட்டி சாப்பிடுவோம். அப்பாட்ட கொடுங்க, அப்பாட்ட கொடுங்க. இந்த இன்னொன்றையும் கொடு.
நன்றி நன்றி.
இப்படி வாங்க, இங்கே அம்மாவுக்கு பக்கத்துல இருங்க. அம்பர்லங்கா மாங்காய் இங்கே அவ்வளோ விட கண்டு. இது சில பேர் சம்பல் சொதுக்கி போடுறது, மற்றது பச்சையாக சாப்பிடலாம். சுகர்காரருக்கும் நல்லா. சின்ன பிள்ளைகளுக்கு கொடுக்கலாம். இந்தா. அது எது வேணும்? இந்த அதான் அம்மா வட்டினா. நான் இந்த வளத்துல இருந்து சூடாட்டேன். சட்டி சூடாயிட்டது. இப்போ மண் சட்டியில தேங்காய் ஊற்றி கொள்வோம்.
ஆ ஆ
சட்டி கொதிச்சுட்டு இனி மாவு அதுக்குள்ள போடுவோம்.
இப்போ நல்லா வந்து மாங்காய் கொஞ்சம். இதெல்லாம் தின்னுட்டு நிப்பல்ல.
இனிப்பு குறைவா தான் போடுறோம். பிள்ளைக்கு உள்ள சாப்பிடுங்க, சாப்பிடுங்க, சாப்பிடுங்க.
நல்லா இருக்கும்.
Panangai Paniyaram சுட்டாச்சு. இனி சாப்பிட்டு பார்ப்போம்.
மக்களே, Thanushan View YouTube சேனலுக்கு நீங்கள்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே வந்து பெல் பட்டன் அமுத்துங்க. சரியா? அந்த தனுசன் வியூவுக்கு நீங்கள் நிறைய சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.